தருமன் ஒரு யாகம் நடத்தும் போது ஒரு பக்கம் மட்டும் தங்க நிறத்திலான ஒரு கீரிப்பிள்ளை ஓடி வந்து உருண்டு கொண்டிருந்தது. இதை பார்த்த தருமன் அருகில் இருந்தவர்களிடம், ஏன் இந்த கீரிப்பிள்ளை இவ்வாறு உருளுகிறது என்று கேட்டார். பின்னர் தெரிய வந்தது, மூன்று நாட்களாய் பட்டினியாய் கிடந்த ஏழை ஒருவனுக்கு கொஞ்சம் மட்டும் கோதுமை மாவு கிடைக்க ரொட்டி சுட்டு மனைவி மகளோடு சாப்பிடலாம் என நினைத்து சாப்பிட சென்றபோது ஒரு துறவி பசிக்காக உணவு கேட்டு வந்தார். அந்த ஏழையும் முகம் சுளிக்காமல் அமர வைத்து தன்னுடைய பங்கான இரண்டு ரொட்டியை கொடுத்தார். துறவிக்கு பசி அடங்கவில்லை. பின் தன் மனைவி பங்கான இரண்டு ரொட்டியை கொடுத்தார். அப்போதும் துறவிக்கு பசி அடங்கவில்லை. எனவே தன் மகளின் பங்கான இரண்டு ரொட்டியையும் துறவிக்கு கொடுத்து வயிறார உண்ணச் செய்தார். அடுத்த நாளே ஏழை குடும்பம் பசியால் மனைவி மகளோடு அனைவரும் இறந்தனர். அப்போது ரொட்டிக்காக பிசையும் போது சிந்திய கோதுமை மாவில் புரண்ட இந்த கீரி பிள்ளையின் உடலில் ஒரு பக்கம் மட்டும் தங்க நிறமாயின. எனவே மறுபக்கமும் தங்க நிறமாக வேண்டுமென கீரிப்பிள்ளை கோயில்களிலும் பல யாகங்களிலும் புரண்டு பார்க்கின்றது. ஆனால் தங்க நிறமாகவில்லை. தர்மம் செய்வதில் தனக்கு நிகர் யாருமில்லை என்று நினைத்து கொண்டிருந்த தருமனின் தலைக்கணம் குறைந்தது. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறை எதிர்ப்பை நீரது உடைத்து என்ற குறளின்படி ஏழைக்கு ஒன்று கொடுப்பதுதான் தர்மம் எனப்படும். மற்ற வகையில் பொருள் கொடுப்பவன் எல்லாம் தனக்கொரு பயனை எதிர்பார்த்து கொடுப்பனவாகும்.